வரலாற்றை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர். கணவன் கொல்லப்பட்டால் உடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறும் பெண்களுக்கு மத்தியில் ஏழு ஆண்டுகள் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படைகளை சேர்த்து ஆங்கிலேயர்களுக்கு ஆட்டம் காட்டி சிவகங்கை கோட்டையில் பறந்த ஆங்கிலேயரின் கோட்டையை கிழித்தெறிந்து தன் கோட்டையை பற தன் தன்னுடைய கொடியை பறக்கவிட்ட ஒரு வீர பெண்மணி. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் பெண் மட்டுமல்ல, எதிர்த்து போராடி போரிட்டு அதில் வெற்றியும் கண்ட முதல் பெண். தனது ஐம்பதாவது வயதில் ஒரு பெண் வீரமாக போரிட்டு தன் வீட்டையும் தன் நாட்டையும் மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர முடியும் என்று இந்த உலகிற்கே நிரூபித்து காட்டிய வீர பெண்மணி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி தான் இன்று நான் பேச வந்துள்ளேன். வாசமலர் தேடுவதும் ஆடவர்க்கு செவித்திருப்பதும், வாசமலர் தேடுவதும் ஆடவர்க்கு செவித்திருப்பதும், அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையை போல் வாழுவதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் பெண் அல்ல நான். புணரி நீராடி முளரி தோள் தொடுத்து களரி வதம் மதம் புரிய வந்தாலோ வளரி படையாவும் சிதறித்தான் ஓட செய்தாலோ குமரியென நான் பெருமிதம் கொள்ளேனோ, இதனை புதுமாதர் ஒரு நாளும் மறவாரோ என்று பாரதியாரும் பாரதிதாசனும் பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாலே புதுமை பெண்ணாய் வாழ்ந்தவர். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்த வேலுநாச்சியாரை பெண் சிங்கம் போல வளர்த்தார் அவரது தந்தை. வேலுநாச்சியார் ஆயுத பயிற்சி பெற்றார். ஆறு மொழிகளை கற்றுத் தேர்ந்தார். தனது பதினாறாவது வயதில் திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு போரில் தன் கணவனை இழந்த வேலுநாச்சியார் தன் நாட்டை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் திடமாக இருந்தார். ஆயுதங்களை கையாளும் பயிற்சி, வளரி, சிலம்பம், குதிரையேற்றம், வில்வித்தைகளில் கைதேர்ந்த வேலுநாச்சியார் ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்கி உதவி கோரினார். ஏழாண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாட்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என இடம் மாறி மாறி முகாமிட்டு வாழ்ந்து வந்தார். வேலுநாச்சியாருக்கு ஐயாயிரம் குதிரைப்படை, ஐயாயிரம் காலாட்படை மற்றும் ஆங்கிலேயருடன் போரிட தேவையான ஆயுதங்களும் வழங்கப்பட்டன. போர் பயிற்சி பெற்ற படையையும் வேலுநாச்சியார் உருவாக்கினார். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி வெற்றி கண்ட அதன் பிறகு பத்து ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வேலுநாச்சியார் மறைந்தார். இந்தியா சுதந்திர போராட்டத்துக்கு முதன் முதலாக வேலு துபாம் போட்ட வேலுநாச்சியார் தமிழர்களின் மனதில் மட்டுமல்லாது இந்தியர்களின் எண்ணத்திலும் நீங்கா இடம் விட்டு சென்றுள்ளார். பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக. பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக. ஆறறிவு கொண்டது எதற்காக? ஆய்ந்து பார்க்கணும் அதற்காக. ஆறறிவு கொண்டது எதற்காக? ஆய்ந்து பார்க்கணும் அதற்காக. பிறர் உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைக்கு புரிவோம் பெரிதாக. வீரமங்கை பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் சரியாக. நன்றி கூறுகிறேன் முறையாக. வணங்கி முடிப்பதே தமிழின் நலம், வணங்குவது என் இரு கரம். உலகம் உள்ள நாள் வரைக்கும் வீரமங்கை வேலுநாச்சியாரின் புகழ் நடக்கும். விடைபெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி நன்றி. வணக்கம்.